மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்திலே ஒரு பட்டம் வாங்கக்கூடிய பெண் கவர்னரிடம் நான் வந்து பெறமாட்டேன் என்று சொல்லி தவிர்த்து ஒரு நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறார். இப்பொழுதெல்லாம் வந்து தான் வந்து பேசப்பட வேண்டும் என்ற வேட்கையாலேயே பெரிய தவறுகளை எல்லாம் இழைக்கிறார்கள். ஆனால் இது ஒரு திட்டமிட்ட சதியாக இதற்கு பின்பலமாக பலர் இருப்பதாக தெரிகிறது. அவரிடம் பட்டம் பெற விரும்பவில்லை என்றால் வாங்காமலே போயிருக்கலாம், அது வேறு வழியாக அதை பெற்றிருக்கலாம். வெளியிலே எனக்கு வந்து கருத்து சுதந்திரம் இருக்கிறது, அவரிடம் பெற விருப்பமில்லை என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் மேடை வரை போய் இப்படி வந்து அவமானப்படுத்தியது ஒரு கவர்னர் என்பவர் வந்து மாநிலத்தோட தலைவராக இருக்கிறார், ஒரு நிர்வாக தலைவராக இருக்கிறார், அதாவது மத்திய அரசோட பிரதிநிதியாக இங்கே பதவி வகிக்கிறார். அவரை அவமானப்படுத்தியது இந்த மாநிலத்தை, தமிழ் மாநிலத்தை அவமானப்படுத்தியதாகவும், இந்த இந்திய இறையாண்மையை, இந்திய தேசத்தை அவமானப்படுத்தியதாகும். நாளைக்கு இதே போன்ற நிகழ்வு முதலமைச்சர் பட்டம் கொடுக்க வந்தால் அப்படி கூட நிகழலாம். அல்லது பிரதமர் வந்து பட்டம் கொடுக்க வருகிறார், ஒரு நிகழ்ச்சியிலே, ஒரு சிறப்பு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு ஏதோ வழங்குகிறார், அங்கே நிகழலாம். அல்லது ஜனாதிபதி, இந்த நாட்டின் ஜனாதிபதி அப்படி வந்து கொடுக்கும்போது கூட நிகழலாம். இது வந்து தேச துரோகம், தேசத்தையே இழிவுபடுத்தியது. தேசத்தை இழிவுபடுத்திய குற்றத்திற்காக அந்த பெண்ணும் அந்த பெண்ணுக்கு பெண்புலமாக இருந்த சதிகாரர்களும் வந்து கைது செய்யப்பட வேண்டும். இது ஒரு தேசிய இழிவு, ஒரு தமிழகத்துக்கு இழிவு, தமிழர்களுக்கு இழிவு. ஏன்னா பிற மாநில மக்கள்லாம் நம்ம எப்படி நினைப்பார்கள், பிற தேச மக்கள் நம்ம எப்படி நினைப்பார்கள்? எங்காவது உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு இழிவு நடந்திருக்கிறதா சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த தேசத்தையே ஒரு பெரிய இழிவு, இந்த தேசத்தையே இழிவுபடுத்தியதற்கு ஒப்பது. அதனால் இந்த பெண் பின்புலமாக நின்ற சதிகாரர்கள் இவர்கள் எல்லாம் வந்து தேச துரோக குற்றத்தின் கீழ் வந்து கைது செய்யப்பட வேண்டும். இதற்கு நேரடியாக மத்திய அரசை நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமது தேசத்தோட பெருமையை, மானத்தை வந்து காக்க முடியும். நாம் அப்படி அவ்வளவு கஷ்டப்பட்டு அவ்வளவு தம் உயிரையே விட்டு நமக்கு சுதந்திரம் பெற்று கொடுத்திருக்கிறார்கள். இதற்காகெல்லாம் அல்ல என்பதை அன்பர்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஓம் நம சிவாய.